பாடுவோம் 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 பாடுவோம். நாவி நிற்க மனமே நிற்க நாமி நிற்க நாடி நிற்க நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். நாவி நிற்க மனமே நிற்க நாமி நிற்க நாடி நிற்க நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். நாதயோக தேகமாகி நாக நாக நாகனென்று நாகராஜனை பணிந்து பாடுவோம். நாகராஜனை பணிந்து பாடுவோம். நாகராஜனை பணிந்து பாடுவோம். பரிணவித்த பிரணவத்தின் ஒளி எழுந்து கம கமக்க பாஞ்ச சன்னியத்தை என்று பாடுவோம். பாஞ்ச சன்னியத்தை என்று பாடுவோம். தபனாயிரங்கள் ஏக ரேகையான சரசனற்ற சத்தியமூர்த்தையை புகழ்ந்து பாடுவோம். சரசனற்ற சத்தியமூர்த்தையை புகழ்ந்து பாடுவோம். கனக கோடி சுகரமேறு குமிழன கணத்து நின்ற கதையினை பணிந்து நின்று பாடுவோம். கதையினை பணிந்து நின்று பாடுவோம். கதையினை பணிந்து நின்று பாடுவோம். கரசரோஜம் மலருகின்ற ஜலசரோஜ மாண்பு சார்ந்த கற்க சக்தியும் தெரிந்து பாடுவோம். மாண்பு சார்ந்த சக்தி கத்தியும் தெரிந்து பாடுவோம். மாண்பு சார்ந்த கற்க சக்தியும் தெரிந்து பாடுவோம். மாண்பு சார்ந்த கற்க சக்தியும் தெரிந்து பாடுவோம். பாடுவோம் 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 பாடுவோம். கடுவிஷம் தணிக்கும் கண்கள் சணல் பறக்க கை குவிக்கும் கருடமூர்த்தியை பணிந்து பாடுவோம். கடும் விஷம் தணிக்கும் கண்கள் சணல் பறக்க கை குவிக்கும் கருடமூர்த்தியை பணிந்து பாடுவோம். கருடமூர்த்தியை பணிந்து பாடுவோம். ஜெகமெல்லாம் அடக்கி வைக்க உதர உந்தி முளரி பூத்த சதுமுகன் பதம் பணிந்து பாடுவோம். சதுமுகன் பதம் பணிந்து பாடுவோம். தேவர் போற்ற முனிவர் போட்ட யோகமாயர் கலந்த தேவ தேவ தேவனை பணிந்து பாடுவோம். தேவதேவனை பணிந்து பாடுவோம். தேவதேவனை பணிந்து பாடுவோம்.
திருமடந்த நிலமடந்த இருமறிந்த மகிழ வந்த ஸ்ரீனிவாசனை பணிந்து பாடுவோம். திருமடந்த நிலமடந்த இருமறிந்த மகிழ வந்த ஸ்ரீனிவாசனை பணிந்து பாடுவோம். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனை பணிந்து பாடுவோம். நாவி நிற்க பாடுவோம், மனமே நிற்க பாடுவோம், நாமே நிற்க பாடுவோம், இன்னோடி நிற்க பாடுவோம், நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம், நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். பாடுவோம் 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 பாடுவோம். நாவி நிற்க பாடுவோம், மனமே நிற்க பாடுவோம், நாமே நிற்க பாடுவோம், இன்னோடி நிற்க பாடுவோம், நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம், நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம், நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். பாடுவோம் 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 பாடுவோம். நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம், நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.